இஷ்டு அந்தானே எஸ் சனாக் வந்த உருக எம் பஞ்சி உடுக்க முதல்ல அவன் ஒப்போ மதிய யூ டூ கிராமாட்ல ஓ மங்கம் ஒட்டி தக தா உரித்தே துப்பா சூரியே இல்ல

என்ன பயிர்களை குடியில் சுவாமியும் முத்துக்களை நமக்கு எல்லாம் முடியும் கேட்டேன் பாப்பா ராஜாமணியின் ோடுக்கேந்து டிஜி மா அதுக்கு நாளேரோ சந்தித்து ನೋಡೋದನ್ನ ಮಿಸ್ ಮಾಡ್ಕೋಬೇಡಿ ಹಾಗೆ ಮನೆಯ ಜನ ಸರ್ಕಾರ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಮಾಡ್ಕೊಂಡು ಸಪೋರ್ಟ್ ಮಾಡಿ ಸಪೋರ್ಟ್ ಮಾಡೋದನ್ನ ಮರಿಬೇಡಿ ಬನ್ನಿ ಎಲ್ಲ ಕೂಡ ಒಳ್ಳೇದೇ